அனைத்து பெண்கள் நாட்டின் கண்கள், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு திட்டத்தை கொடுத்தால் அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக அவர்கள் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அந்த குடும்பம் நன்றாக அமைந்தால் நாடு வளர்ச்சி நன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் அறிவிக்கப்பட்டு நம்முடைய தலைவர் கலைஞர் ஆட்சியில் வெற்றிகரமாக அனைத்து நாட்களும் வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. கொடுத்தாங்களா இல்லையாம்மா? கொடுத்தாங்க. நம்மளும் போனோம் தலைவர் கலைஞர் ஆட்சியில. அதற்கு பின்னால் ஆட்சி மாற்றம், மத்தியில் மன்மோகன் சிங் ஆட்சி, ஆட்சிக்கு பின்னால் வந்த Modi ஆட்சி, அந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் கொண்டு வந்த அந்த திட்டம் என்பதால் அந்த திட்டத்தை படிப்படியாக குறைத்து நமக்கெல்லாம் இன்றைக்கு நிலுவைத் தொகையாக Modi ஆட்சி கிட்டத்தட்ட நமக்கு கொடுக்க வேண்டிய, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தொகை நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொடுக்காமல் Modi ஆட்சி வஞ்சிக்கிறது. நாலாயிரம் கோடின்னா எவ்வளவு பணம் நீங்க பார்த்துக்கங்க. இவ்வளவு பணத்தை கொடுக்காம நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற Modi ஆட்சி Modi ஆட்சியை கண்டித்தான் கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறோன்னு தான் பலவிதமான நெரு நிதி நெருக்கடியை Modi ஆட்சி நம்முடைய தமிழ்நாட்டில் கொடுத்து கொண்டுள்ளது. கிட்டத்தட்ட நம்முடைய பள்ளி கல்லு பள்ளிக்கூட மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரம் கோடி ரூபாயை கொடுக்காமல் நீ இந்தி படிக்க வேண்டும், மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும், அப்படி ஏற்றால்தான் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுப்போம் என்று Modi ஆட்சி நிர்பந்திக்கிறது. ஆக நம்முடைய முத்த நம்முடைய முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி நீ கொடுத்தாலும் நான் வச்ச காலை பின்வைக்க மாட்டேன், என்னுடைய மக்கள் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டார்கள், இந்த நாட்டில் இந்தியை தடுப்போம், திணிக்க விடமாட்டோம் என்ற உறுதியோடு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு இந்த போராட்ட களத்தில் நின்று கொண்டுள்ளார். அப்படிப்பட்ட ஆளுமை திறன் வாய்ந்த நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சியில் Modi அவர்கள் என்ன செய்தாலும் நம்முடைய மக்களை காப்பாற்றுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் எப்படியும் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. வரப்போகின்ற காலங்களில் நிச்சயம் அந்த தொகையை படிப்படியாக உயர்த்தப்படும் என்று நம்முடைய தமிழ்நாட்டின் துணை முதல்வர், நம்முடைய அண்ணன் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் உரிமை தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாயை அள்ளி கொடுத்த முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். அதை போல நிச்சயம் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நூறு நாட்களும் வேலையை பெற்று தருவார். அதற்கு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதை நாமெல்லாம் நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டின் தாய்மார்களுக்கு நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சியில் இது பெண்களுக்கான ஆட்சி. நம்முடைய தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்களின் போராட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும். உங்களுடைய குரல் நம்முடைய டெல்லியில் உள்ள Modi க்கு எதிரொலிக்கும். கட்டாயம் நமக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் முழுமையாக கிடைக்கும் என்பதை சொல்லி, திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, Modi Modi, என்னாச்சு எங்க பணம் நாலாயிரம் கோடி? பாஜக அரசே பதில் சொல். வைக்கலையா? எங்க சம்பளத்தை தர Modi யே வைக்கலையா? துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே. சம்பளத்தை தர வக்கில்லையா? சம்பளத்தை தர Modi யே துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
Modi Modi
Modi Modi,
என்னாச்சு எங்க பணம் நாலாயிரம் கோடி?
என்னாச்சு எங்க பணம் நாலாயிரம் கோடி?
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
நூறு நாள் வேலை வாய்ப்புக்கான சம்பளத்தை கொடு.
நூறு நாள் வேலை வாய்ப்பு சம்பளம் கொடு.
பாஜக அரசு பதில் சொல்.
பாஜக அரசே பதில் சொல்.
நூறு நாள் சம்பள பணம் வருமானம் பதில் சொல்.
நூறு நாள் சம்பள பணம் வருமானம் பதில் சொல்.
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின்.
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின்.
எங்க அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வை.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பாஜக அரசே பதிலே துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
Modi, Modi. என்னாச்சு எங்க பணம் நாலாயிரம் கோடி?
என்னாச்சு எங்க பணம் நாலாயிரம் கோடி?
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
மாசம் ஆயிரம் கொடுக்கிறார் ஸ்டாலின். Modi யே Modi யே, அடிமைகளின் தாடியே, எடப்பாடியின் தாடியே, எடுபிடியின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏற்காதே. Modi யே Modi யே, எங்கள் சம்பளத்தை தர Modi க்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே.